ஒரு தடவை ஒரு பேஷண்ட் என்கிட்ட கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி நான் யூடியூப்ல ஒரு ப்ரோக்ராம் பார்த்தேன் மேடம், இந்த ஆட்டா, ரவா, maida எல்லாமே வந்து கோதுமையிலேருந்து தான் வருது, இது மூணுத்துலயும் பெரிய வித்தியாசம் கிடையாது. ஸோ ஆனா எல்லாரும் maida மட்டும் சாப்பிட வேணாம்னு சொல்றாங்க, ஆனா இது மூணுத்துக்குமே சோர்ஸ் ஒன்னே தான், கோதுமையிலேருந்து தான் வருது அப்படின்ட்டுன்னு சொல்லியிருந்தாங்க. அது எந்த வரைக்கும் நிஜம் அப்படின்ட்டுன்னு அதை பத்தி ஒரு சின்ன ஒரு புரிதலுக்கான ஒரு விளக்கம் இது. இந்த ஆட்டா, ரவா, maida இது மூணுமே கோதுமையிலேருந்து வர்றதுதான். ஆட்டான்றது வந்து கோதுமையை பவுடர் பண்றோம். Depending on the process of powdering, அது வந்து ட்ரெடிஷ்னல் செக்கியில போடலாம், இல்லாட்டி மெஷின், என்ன ரீசெண்ட் மெஷின், புதுசா வர மெஷின்லேருந்து அதை பவுடர் பண்ணலாம். பவுடர் பண்ற விதானத்தை பொறுத்து அதுல இருக்கிற ஃபைபர் வந்து கொஞ்சம் கம்மியாகலாம். அதோட மாலிக்யூல்ஸ் எல்லாம் மாறும். அதனால அந்த ஃபைபர் பண்ற விதானம் மாறி அதுல சாலிபிள் ஃபைபர் வந்து கம்மியாகலாம். இதுவே ரவைக்கு வரும்போது அது வந்து ஒரு கோர்ஸான டெக்ஸ்சர் இருக்கும் இல்லையா, அதான் இன்னும் கொஞ்சம் ஃபைபர் வந்து கம்மியாகலாம். இதுவே maida வரும்போது அதுல இருக்கிற மொத்தம், அதுல உள்ள இருக்கிற எண்டோஸ்பம் மட்டும்தான் பவுடர் பண்ணுவோம். ஸோ மொத்தம் ஃபைபரும் போயிடும். இது வந்து வெறுமனே பவுடர் கிடைக்குது. இது மூணுத்துக்குமே இந்த கிளைசிமிக் இண்டெக்ஸ் மற்றும் லோடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம். அந்த காணொலியில சொன்ன மாதிரி கொஞ்சம் தான் வித்தியாசம், ஒரு 10 பாயிண்ட் அதுக்கும் இதுக்கும் வித்தியாசமா இருக்கலாம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இந்த கோதுமை மாவையோ இல்ல ரவையோ இல்லாட்டி இந்த மைதாவையோ வெறுமனே நம்ம வாயில போட்டு மின்னு சாப்பிட்றது இல்ல. இது சாப்பிட்ற விதானம் இருக்கு. சப்போஸ் நீங்க வந்து கோதுமை ஒரு சப்பாத்தியா பண்ணீங்கன்னா இந்த சப்பாத்தி வந்து நம்ம ஒரு சப்ஜியோட சாப்பிடுவோம். அதாவது ஒரு பருப்பு சேர்ந்து ஒரு தால் கூடயோ இல்லாட்டி ஏதாவது ஒரு காய்கறியோடு சேர்த்து ஒரு சப்ஜியா சாப்பிடுவோம். ஸோ அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு ஓரளவு அதுல இருந்து நார்ச்சத்து வருது. அதனால பரவாயில்ல, அந்த வந்து சப்பாத்தி பிளஸ் அந்த நார்ச்சத்து இருக்கிற காய்கறி சாப்பிடும்போது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கிடைக்குது. இதுவே நீங்க ரவை பண்ணும்போது நம்ம என்ன உப்புமாவா இல்ல வெஜிடபிள் கிச்சடியா தானே பண்ணி சாப்பிட போறோம், அதுலயே நம்ம காய்கறிகள் எல்லாம் போடுவோம். ஆனா என்ன, இந்த காய்கறிகள் சாப்பிடும்போது அதுல கொஞ்சம் எண்ணெய் போட்டாதான் அந்த ரவைக்கு டேஸ்ட்டு, உப்புமாக்கு டேஸ்ட்டு. அதனால உங்களுக்கு உடம்புல கொஞ்சம் ஆயில் ஜாஸ்தியா போறது. ஒரு பக்கம் ஃபைபர் நிறைய இருந்தாலும் ஒரு பக்கம் ஆயில் நிறைய போகுது. வேற இந்த மைதான்னு வரும்போது அதுக்கான ப்ரிப்பரேஷன் மொத்தம் மாறிடும். இந்த maida நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம், parotta மாதிரி பண்ணுவோம். இந்த parotta பண்ணும்போது இந்த மாவு பிசையும் போது இதுல எக்கச்சக்க எண்ணெய் இருக்கும். அதை சுடும்போது அதே மாதிரி எண்ணெயோ டால்டாவோ போட்டு சுடுவாங்க. ஸோ எந்த அளவுக்கு எண்ணெய் நெய் உள்ள போகுது பாருங்க. அதனால மூணுமே ஒரே விஷயத்துல இருந்து தான் வந்தாலும் உங்களுக்கு கோதுமை ஒரு காய்கறியோட சேர்த்து சாப்பிட்றதால ஒரு எஃபெக்ட் இருக்கும், parotta சாப்பிட்றதால ஒரு எஃபெக்ட் இருக்கும். அதனால்தான் பொதுவாகவே நாங்கள் சித்த ஆயுர்வேத மருத்துவர்கள் வந்து இந்த மைதால பண்ண தின்பண்டங்களை சாப்பிடாதீங்க அப்படின்னு சொல்றது. அதே மாதிரி நீங்க இந்த பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் பாருங்க, விதவிதமான கலர்ஸ், டிரான்ஸ் ஃபேட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி சாப்பிட்ற விஷயங்கள். ஸோ மைதாவால கெடுதல் வந்து ஒரு 20% இல்லை 30% அப்படின்னா அதோட சேர்க்கிற மற்ற விஷயங்களால வர்ற கெடுதல் வந்து இன்னும் அதிகப்படியாகுது. அதனாலேயே தான் நாங்க வந்து கோதுமை மட்டும் சாப்பிடுங்க, மைதாவை ஜாஸ்தி சாப்பிடாதீங்க அப்படின்ட்டு சொல்றது.
எந்த ஒரு உணவுமே யாருக்குமே எதிரி கிடையாது. எந்த ஒரு உணவுமே யாருக்குமே ஒரு நண்பன் இல்லை. ஒவ்வொருத்தவங்களுடைய பிரகிருதியை பொறுத்து தான் அது அவங்களுக்கு சூட் ஆகுதா சூட் ஆகலையா என்னட்டுன்னு. அதனால உங்களுக்கு கோதுமை ஒத்துக்கும், அதனால சூடு எதுவும் ஏறாது அப்படின்னா நீங்க கோதுமை சாப்பிடலாம். இல்ல இந்த கோதுமை சாப்பிட்டா எனக்கு உடம்பு உஷ்ணமாகுது, நைட் எனக்கு சரியா தூக்கம் வரல, ஆனா எனக்கு சர்க்கரை வியாதி இருக்கு, நான் என்ன பண்றதுன்னா நீங்க தாராளமா இந்த கோதுமையை நிறுத்திட்டு வேற ஆல்டர்னேட்டிவ் விஷயங்கள் சாப்பிடலாம். இருக்கவே இருக்கு பார்லி. பார்லியை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அதுக்கான கிளைசமிக் இண்டெக்ஸ் அண்ட் லோடு கம்மி, உங்களுக்கு சர்க்கரையும் குறையும், உங்களுக்கு தேவையான ஃபைபரும் உடம்புல கிடைக்கும். ஸோ இந்த உணவு தான் சாப்பிடணும், இந்த உணவு தான் நல்லது, இந்த உணவு கெட்டது அப்படின்ற பாகுபாடு எதுவுமே இல்லை. ஒவ்வொரு உணவு ஒவ்வொரு டைம்ல ஒருத்தங்களுக்கு நண்பனாகவும் இன்னொருத்தங்களுக்கு ஒரு பகைவனாகவும் இருக்கு. ஸோ பார்த்து சாப்பிடுங்க.